Hi friends, welcome to T F covering jewels. இந்த வீடியோவில் cross dollar செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட எயிட்டீன் இன்ச்சஸ்லேருந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்ட வரையுமே அவைலபிளாக இருக்குது. மைக்ரோ கோல்டு அண்ட் ஃபார்மிங் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க செயின். ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ப்ரை ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லா இன்ச்சஸ்லுமே டிஃப்ரெண்ட் செயினுமே நான் வந்து ஷோ பண்ணுறேன். டாலருமே டிஃப்ரெண்ட் டாலர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபார்ட்டி டூ இன்ச் வரையுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்படி நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் பை ஒன்னாக நான் ஷோ பண்ணுறேன். First model chain eighteen inches இந்த ஸ்கொயர் பாக்ஸ் செயினில் இந்த ஸ்டோன் இல்லாமல் இருக்குது டாலர். ஸோ பிளைன் டாலராக இருக்குது. எயிட்டீன் இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping. So அவங்க பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் WhatsApp number and price mention பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது chain plus dollar. Next chain இதுவுமே எயிட்டீன் இன்ச்சஸ் தான். ஸோ டபுள் லேயர் பட்டை செயினில் இந்த ஃபார்மிங் டாலர் கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்லாம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Length eighteen inches. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping. Three fifty plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மாடல்ஸ் இதுவுமே எயிட்டீன் இன்ச்சஸ் கிட்ட தாங்க இருக்குது. ஸோ டாலருமே வேறு டாலர் கொடுத்துருக்கேன். செயின்மே வேறு செயின். இதோட price just two double nine plus shipping. So சூப்பராக இருக்கும். Eighteen inch chain plus dollar just two double nine plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மாடல் செயின் லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ நார்மல் ஸ்கொயர் பேக் செயினில் இந்த ஐமௌண்ட் டாலர் கிராஸ் டாலர் கொடுத்துருக்கேன். சென்டரில் ரூபி வச்சு ஃபுல் ஒயிட்டில் வந்துடும். ஸோ இதோட price just four fifty plus shipping. So length பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது செயின் ப்ளஸ் டாலர். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just four fifty plus shipping. Chain so இது லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ இந்த செயினில் இந்த கிராஸ் டாலர் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine plus shipping. Micro gold plated தான். ஸோ செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். ஸோ ரெகுலர் யூஸுக்கு தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். Price just four double nine plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் place. Next model design three layer பட்டை செயினில் இந்த கிராஸ் டாலர் கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குங்க. கோல்டு லுக் கொடுக்குறது. ரெண்டுமே மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ டாலருமே செயினுமே ரெண்டுமே டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just four double nine plus shipping. Model so length பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ அரும்பு செயின் சொல்லுவாங்க. இந்த செயினில் இந்த கிராஸ் டாலர் கொடுத்துருக்கேன். ஸோ செயின் அண்ட் டாலருமே டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் தான் கொடுத்துருக்கேன். Length twenty four inch. Price பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Five fifty plus shipping. So சூப்பராக இருக்குது. மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். So forming micro gold plated நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு இது அதுக்கு தகுந்தாப்புல தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து வரும்.
So just five fifty plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். நெக்ஸ்ட் மாடல். ஸோ ரெண்டுமே ஃபார்மிங்கு செயின் ப்ளஸ் டாலருமே ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்திருக்கு. ஸோ செயின் பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைனில் வந்துடும். டாலருமே வந்து ஃபார்மிங் டிஃப்ரெண்ட் டிசைனில் தான் கொடுத்துருக்கேன். லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just seven fifty plus shipping வரும். Seven fifty plus shipping. So அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்லாம் அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது chain. Length twenty four inch, price just seven fifty plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேட்டர்ன் அந்த செயின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் இந்த cross dollar கொடுத்துருக்கேன். ஸோ மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான், ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ நல்லா லென்த்தாகவே இருக்குது தேர்ட்டி இன்ச்சஸ்ஸு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Eight fifty plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு வேறு வேறு டிசைன் வரும். ஸோ ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஹார்டின் பேட்டர்ன், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பட்டை மாடலில் வரும். ஸோ சூப்பராக இருக்குது செயின். ஃபினிஷிங்லாம் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். மைக்ரோ கோல்டு பிளேட்டட் தான், பட் உங்களுக்கு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். பேட்டர்ன் இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்டு பிளேட்டட் தான். லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ நல்லா லென்த்தாகவே இருக்குது, தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். இந்த செயினுக்கு இந்த cross dollar கொடுத்துருக்கேன், ஐம்பொன் cross dollar கொடுத்துருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து ஹார்ட் அந்த பேட்டர்ன் வந்து டிசைன்ஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க செயின், நல்லா திக்காகவே இருக்குது செயின். இதோட price just nine fifty plus shipping, thirty inches. So chain நல்லா லென்த்தாகவே இருக்குது. வீடியோவில் பார்த்தாலே தெரியும் நல்லா லென்த்தாகவே இருக்குது. மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் செயின் வந்து மைக்ரோ கோல்ட் பிளேட்டட், dollar வந்து ஐம்பொன்னில் வந்துடும். Just nine fifty plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Next pattern. So இந்த செயினில் பார்த்தீங்கன்னா இந்த cross dollar கொடுத்துருக்கேன். ரெண்டுமே மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாகவே இருக்குது. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குங்க. இதோட price just eight fifty plus shipping. சூப்பராக இருக்குது செயின் ப்ளஸ் dollar. உங்களுக்கு பிடிச்சதா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Price eight fifty plus shipping. சூப்பராக இருக்குது செயின் ப்ளஸ் dollar. உங்களுக்கு பிடிச்சதா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட. Pattern chain plus dollar. So Ceylon chain சொல்லுவாங்க. அதில் இந்த ஐம்பொன் cross dollar கொடுத்துருக்கேன். ரூபி வித் ஒயிட் கலரில் வந்துடுது. லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்குது. So same twenty four inches available. இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்குது. ஸோ dollar வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த செயினுக்கு இந்த dollar வேணும், சில எந்த டாலருக்கு இந்த செயின் போட்டு தாங்கனாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six double nine plus shipping வரும். லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்குது. செயின் மைக்ரோ கோல்ட் பிளேட்டடு, dollar பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வந்துடும். ரூபி வித் கலர் இருக்குது. லென்த்து தேர்ட்டி இன்ச். ஸோ சூப்பராக இருக்குது செயின், நல்லா லென்த்தாகவே இருக்குது செயின்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் ஃபஸ்ட்டு பேட்டர்ன். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்ட் பிளேட்டில் வந்துடும். ஸோ எல்லா சைட்லையுமே உங்களுக்கு வந்து ஹார்ட்டின் பேட்டர்ன் கொடுத்துருவாங்க. டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன். Length thirty inch. So chain பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நல்லா லென்த்தாகவே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven double nine plus shipping வரும். ஸோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே கோல்டு மாதிரி தான் இருக்கும். மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான், பட் கோல்டு லுக் கொடுக்கும். சூப்பர் செயின் ப்ளஸ் ஒரு dollar, just seven double nine plus shipping. Length thirty inch. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Next pattern. So இந்த செயின் பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்ட் பிளேட்டடு, டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன். ஸோ செயினோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்னே நல்லா ஒரு திக்கான பேட்டர்னுங்க, நல்லா பார்வையாக இருக்கும். லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச். ஸோ இந்த தேர்ட்டி இன்ச் இந்த செயினுக்கு இந்த cross dollar கொடுத்துருக்கேன். Price eight fifty plus shipping வரும். ஸோ சூப்பராக இருக்குது. செயின் ப்ளஸ் டாலர் நல்லா திக்காகவே இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல ஒரு பார்வையான ஒரு பேட்டர்ன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Length thirty inch. So chain பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாகவே இருக்குது. Plus eight fifty plus pattern chain plus dollar. Chain பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்ட் பிளேட்டில் வந்துடும். டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன். ஸோ செயின் செயின் பார்த்தீங்கன்னா சபிதம் பேட்டர்ன் செயின். ஸோ லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது. செயின் ப்ளஸ் டாலர் ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just eight fifty plus shipping. Length thirty inch. Next model already இந்த செயின் வந்து ஷோ பண்ணியிருப்பேன். அதுக்கு நான் வேறு டாலர் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கேன். Price six double nine plus shipping. Length thirty inches. So சூப்பராக இருக்குது. Chain plus dollar just six fifty plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செயின் மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கிட்ட இருக்குங்க. ஃபார்மிங் டைப்பில் வந்துடும். செயின் அண்ட் டாலருமே ஃபார்மிங் டைப். ஸோ செயினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஹார்ட் டிசைன். ஸோ லென்த்து பார்த்தீங்கன்னா thirty six inch. So chain நல்லா லென்த்தாகவே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஸ்டோன் இல்லாமல் இருக்குது. ஸோ ஸ்டோன் வச்சு ஐம்பொன் டாலர் கேட்டிங்கன்னா thousand two hundred plus shipping வரும். ஸோ ப்ளைன் டாலர்னால் தௌசண்ட் ஹண்ட்ரட், ஸ்டோன் வச்சுன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். ஸோ இதில் ஓவல் ஷேப்பும் அவைலபிளாக இருக்குது. இதில் ஹார்ட்டின் போட்டிருக்கு. ஸோ இன்னொரு டிசைன் ஓவல் ஷேப்பும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Length thirty six. So chain லென்த்தாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச் செயினில் இந்த cross dollar கொடுத்துருக்கேன். லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். ஸோ சுந்தரி மாடல் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் இந்த செயின். ஸோ நல்லா லென்த்தாகவே இருக்குது செயின். தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Thousand hundred plus shipping. One gram ஃபார்மிங்கில் வந்துடும் செயின். டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் இருக்குது. ஸோ ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கோல்டு லுக் கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா forty two inch chain. So அது ரொம்ப ரேர், ஒரு டிமாண்டான ஒரு ப்ராடக்ட். ஸோ லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். ஸோ நல்லா பாருங்கள், நல்லா லென்த்தியாகவே இருக்குது செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ளஸ் டாலரோட டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வந்துடும். செயின் ஒன் கிராம் ஃபார்மிங் டைப்பில் வந்துடும். ஸோ ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங்லாம் அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச், நல்லா லென்த்தாகவே இருக்குது செயின். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ணியிருக்க எல்லா செயின்ஸ் அண்ட் டாலர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. So micro gold plated and forming ரெண்டுமே நான் வந்து ஷோ பண்ணியிருப்பேன். எல்லாமே சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ அதுவும் ஃபார்ட்டி டூ இன்ச் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ limited stock தான். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ட்டி டூ இன்ச் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ limited stock தான். ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அதை மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ எல்லாமே limited stock தான். ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ் இன்ஸ்டாகிராமே நான் போஸ்ட் போட்டிருக்கேன். ஸோ நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ரிவ்யூஸும் நான் போஸ்ட் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.